வீல்வேன் என்று நினைத்தாயோ அந்த வேர்டுக்கு கரெக்டாக பொருந்தக்கூடியவர் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் நம்ம rohit sharma தாங்க. வீசிட்டார் செகண்ட் ஓடிஐ மேட்ச். என்ன அடிங்கிறீங்க, பிரிச்சுட்டாருங்க. அவரை ஏன் ஹிட்மேன் சொல்கிறாங்கன்னா 7 சிக்ஸர் அடிக்கிறார் மனுஷன் அசால்ட்டாக. ரைட்டு லெஃப்ட் லெஃப்ட் ரைட்டுன்னு all the direction, east north and west, இப்படி சவுத்து எல்லா டைரக்ஷன்லையுமே சிக்ஸர் பிரித்து அள்ளிட்டார்னு வைங்களேன். அண்ட் இந்தியா பவுலர்ஸ், இங்கிலாந்து பவுலர்ஸ் பதறிட்டாங்க. ஓடிஐ சீரிஸ் வந்துட்டு இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. இந்திய மண்ணில் நடந்தது இல்லையா ஓடிஐ சீரிஸ். நம்ம rohit sharma 7 sixer 12 boundary 90 பந்தில் வந்துட்டு 110 ரன், ஏகப்பட்ட சாதனைகளை தெரிக்க விட்டுருக்காரு. 30 வயதை கடந்து அதிக சதம் அடித்தவர் இவர் தாங்க. அதே மாதிரி சர்வதேச போட்டிகளில் ஓவரால் கால்குலேட் பண்ணும்போது இவர் தான் அதிக ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அதாவது 3வது இடத்துல இருக்காரு. 1, 2 பிளேஸில் வந்துட்டு விராட் கோலி, சச்சின் இருக்காங்க. ஓகேவா? இப்படி பல சாதனைகளை தெரிக்க விட்டுருக்காரு. அண்டு நீண்ட பிரேக் பிறகு ஒரு 1000 நாட்களுக்கு பிறகு சதம் அடித்து மிகப்பெரிய லெவலில் கம்பேக் பண்ணியிருக்காரு rohit sharma. இது எதுக்கு ப்ளஸ்னா, அடுத்து ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது Feb 19. ஓகேவா? இப்பயே கேப்டன் ட்ரெண்டிங்கில் இருந்தால் தான், அதாவது ஃபார்மில் இருந்தால் தான் டெஃபினட்டாக வந்துட்டு ஃபார்மை ஃபுல்லப் பண்ண முடியும். இந்திய டீம் சக பிளேயர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய உத்வேகம். ஓகேவா? rohit sharma 119 ரன் அடிக்க, shubmangill 60 ரன் அடிக்க, ஸ்ரேயஸ் ஐயர் 44 அடிக்க, அக்சர் பட்டேல் 41 அடிக்க, இப்படி அடி அடின்னு இங்கிலாந்து அடிச்சு நொறுக்கிட்டாங்க, தும்சம் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ஓடிஐ சீரிஸ் வெற்றி. 3 போட்டி கொண்ட ஓடிஐ சீரிஸில் இந்தியா 2 வின் பண்ணி இந்த சீரிஸை பீட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். ஓகேங்க, இந்த சூழலில் மேட்ச் முடிஞ்ச பிறகு தோல்வி கேப்டன் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, 50 ஓவரில் 300க்கு மேலே அடித்தோம், அதாவது 44 ஓவரில் ஈஸியாக வின் பண்ணுறாங்கன்னா அனுபவம் ஜெயிச்சிருச்சு. அதாவது எவ்வளோ விலை கொடுத்தாலும் அனுபவத்தை வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் rohit sharma பிரிச்சுட்டார். அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவ்வளோதான், 400 ரன் அடித்தாலுமே பத்தாது. சரியான நேரத்துக்கு சரியான டைமுக்கு வீரன் வந்துட்டு கம்பேக் பண்ணியிருக்காரு rohit sharma. இவர் இந்த மாதிரி அதாவது விண்டேஜ் rohit sharma மாறினார்னா டெஃபினட்டாக ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி கப்பு வந்துட்டு அவருக்கு தான். அண்ட் சேம் டைம் வந்துட்டு அவரோட விளையாட்டே வேறு மாதிரி இருக்குது. சிக்ஸரு, அவர் அந்த காலத்தில் வந்துட்டு ஒவ்வொரு ஷாட்டும் அதாவது கன்வே பண்ணும் விதம், இதெல்லாம் வந்துட்டு எந்த பேட்ஸ்மேனாலும் முடியாத ஒன்று. அசால்ட்டாக அடிக்கிறாருங்க. சிக்ஸர், பவுண்ட்ரி எல்லாமே வந்துட்டு வேறு மாதிரி எலகண்டாக இருக்குது. அவர் விளையாடுறதே பார்க்க அழகாக இருக்குது. பட்டு rohit sharmaவுக்கு தான் man of the match award கொடுத்தாங்க. இவர் jos buttler and England வீரர்கள் அவர் விளையாண்டதை பார்த்து அவங்களுக்கு விசிறி ஆயிருக்காங்க rohit sharmaவுக்கு. ஓகேவா? அவங்க வந்து அந்த போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் rohit sharmaவுக்கு அந்த மேன் ஆஃப் the match அவார்டை கொடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க பாருங்க. எதிரணி எவனுமே இதை பண்ண மாட்டானுங்க, தோத்த கானில் இருப்பானுங்க. ஆனால் rohit sharma அந்த அளவுக்கு இதயங்களை ஜெயிச்சிருக்காரு. அவரோட விளையாட்டு வேற லெவலில் இருக்குது. 1000 நாட்களுக்கு பிறகு rohit sharma ஆட்டத்தை நாங்களே பார்க்க பல நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது இன்னைக்கு நடந்தது. எங்களுக்குமே ஒரு ஃபேன்ஸாக வந்துட்டு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது என்றும் ரோஹித் சர்மாவுக்கு அந்த அவார்டு கொடுத்து மிகப்பெரிய லெவலில் மோட்டிவேஷன் பண்ணாங்க. rohit sharma அந்த தருணம் கண் கலங்கிட்டாருங்க. ஏன்னா jos buttler எவ்வளோ பெரிய பிளேயர், இங்கிலாந்து டீம் எவ்வளோ பெரிய டீமு, அவங்க வந்து ஒரு இந்திய கேப்டனை என்கரேஜ் பண்ணாங்கன்னா நீங்கள் இன்றைக்கி தான் விண்டேஜ் ரோஹித் சர்மாவாக வந்திருக்கீங்கன்னு சொல்லி அந்த அவார்டை கொடுக்கும்போது அவர் கண் கலங்கிட்டார். அண்டு rohit sharma விஸ்பர்வும் எடுத்திருக்காருங்க. டெஃபினட்டாக ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி இந்த அதிரடி தொடரும் என்றும் நம்ம ரோஹித் சர்மாவே மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. கரெக்டான நேரத்தில் சரியான நேரத்தில் rohit sharma கம்பேக் பண்ணியிருக்காருங்க. அண்ட் ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ணி கொடுப்பாரா ஒரு கேப்டனா? உங்களோட கருத்தை போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.